விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஜூலை மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பெயர்ச்சிகளும் அதன் பலன்கள் எப்பேற்பட்ட மேன்மைகளை அளிக்க போகுதுன்றதை இந்த காணொலியில தெளிவா விவரமா நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்பதான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்தடையும். ஆக விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கடந்த 6-7 வருஷமாகவே ஒன் பை ஒன்னா சில மேடு பள்ளங்கள், இனம் புரியாத மன உளைச்சல்கள், என்ன எஃபர்ட் போட்டாலும் டிராப் ஆகுது. தன்னை சுத்தி இருக்கிறவங்களை யாரையும் திருப்திப்படுத்த முடியல. என்னதான் நல்லது செஞ்சாலும் கடைசியில உங்களை குற்றவாளியா ஆக்கக்கூடிய நிலைமையில தான் கண்ணுக்கு தெரியுது. கூட பிறந்தவங்களும் சரி, உங்களை சார்ந்தவங்களும் சரி. ஆனா நீங்க கடின உழைப்பாளிகள். உங்களுடைய முயற்சிகளை கண்டு மற்றவங்க வியப்படைகிற அளவுக்கு உங்களுடைய ஆற்றல் இருக்கு. பட் இந்த அளவுக்கு செவ்வாய் பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்த நீங்க அது என்னவோ கொஞ்சம் காலகட்டமாவே என்ன மூவ் பண்ணாலும் உங்களுடைய திறமைக்குண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது. அது டிராப் ஆகிட்டே இருக்கு, பிரேக் ஆகிட்டே இருக்கு. ஏன் இப்படி, எதனால் இப்படின்ற குழப்பத்தில் இருந்த உங்களுக்கு சில கிரகத்தினுடைய பெயர்ச்சிகளும் அர்த்தாஷ்டம சனி ஒரு புறம், அதுலேயும் உங்களுக்கு வந்து கடந்த காலகட்டங்களில் இந்த ராகு கேதுக்களினுடைய பெயர்ச்சிகளும் இது எல்லாமே கண்டினியூவாவே உங்களுக்கு ஒரு நெகட்டிவான ஒரு சூழல்கள் வந்ததுனாலே உங்களால் அடுத்தடுத்த முயற்சிகள் எதுவுமே உங்களுக்கு பலனளிக்காத நிலைமைகளும், குடும்பத்தில் தேவையில்லாத நெருக்கடிகள், பண நெருக்கடிகளும், ஓப்பனா சொல்லணும்னா வளர்ச்சி அடைய வேண்டிய நீங்க சில பிரச்சனைகளில் லாக் ஆகி இதை விட்டு வெளியில வந்தா போதுமேன்ற நிலைமைக்கு நீங்க ஆளாயிட்டீங்க. உங்களை விட எந்த கெப்பாசிட்டி இல்லாதவங்க, எந்த தகுதியும் இல்லை, ஆனா அவங்க அசால்ட்டா அடுத்து அடுத்து அடுத்துட்டு ஒரு நல்ல வளர்ச்சி நோக்கி போயிட்டே இருக்கிறாங்க. பட் எல்லா திறமை டேலண்ட் இருந்தும் உங்களால அடுத்தடுத்த முயற்சிகள் நமக்கு கை கொடுக்கலையேன்ற ஒரு மன வருத்தம் உங்களுக்குள்ள இருந்தாலும் அந்த வருத்தத்திற்கு ஒரு நிரந்தர தீர்வுகள் உண்டாகக்கூடிய வழிகள் பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாயிருக்குன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு புறம் உங்களுக்கு இந்த கிரக வருட கோள்களாகப்பட்ட கிரக பெயர்ச்சிகளும், மறுபுறத்தில் மாத கோள்கள் பார்த்தீங்கன்னா இப்போ சூரிய பகவான் உங்களுக்கு 7ஆம் வீட்டில் இருக்கார். கிட்டத்தட்ட ஜூலை 17ஆம் தேதி வரைக்குமே இங்கதான் இருந்து 17ஆம் தேதி பெயர்ச்சியாகி மிதுனத்திற்கு போகக்கூடிய அமைப்பு. அந்த மிதுனத்திற்கு போனதுக்கு அப்புறம் சூரியனும் குருவும் இணையக்கூடிய அமைப்பு. அதற்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அடுத்தது செவ்வாய் உங்களுடைய லாபஸ்தானாதிபதி, அதாவது லாபஸ்தானத்தில், உங்களுக்கு வந்து புதன் பகவான் உடைய வீடு. அப்போ அவர் இருக்கக்கூடிய இடமும் உங்களுக்கு 9 பாகிய சம்பந்தப்பட்ட இடத்தில் இருப்பாரு. அடுத்தது பாத்தீங்கன்னா இத்தனை நாளா உங்களுடைய ராசினுடைய அதிபதி பாத்தீங்கன்னா நீச்சம் பெற்று கடகத்துல இருந்தது பெரும் நெகட்டிவ் உங்களுக்கு. இந்த நெகட்டிவால எதுல இறங்கினாலும் மன உளைச்சல் தான் மிச்சமாகுது, தன்னம்பிக்கை இழக்கிற நிலைமை தான் உருவாகுது. அப்ப நம்மளால முடியாதான்ற நிலைமை, உங்களை சுத்தி இருக்கிறவங்க உங்ககிட்ட திறமை இருக்குன்னு தெரிஞ்சும் ஏதோ ஒரு விதத்துல உங்களை டிரா பண்ணிக்கிட்டும் உங்களை டவுன் பண்ணிக்கிட்டும் அதுலயும் பாத்தீங்கன்னா உங்களுடைய வேகத்தை குறைக்கிறதுக்கு உண்டான வார்த்தைகள், அதாவது உன்னால முடியும், நீ இறங்குனா சக்சஸ்ஃபுல் ஆயிடுவன் சொல்றது வேற, உன்னாலெல்லாம் முடியுமா, நீ என்னதான் இறங்கினாலும் இதுல வந்து நீ சக்சஸ் அடைய முடியாது, இது வேண்டாம் விற்று, இப்படின்ற ஒரு நெகட்டிவான ஒரு விஷயங்கள் தான் உங்களை வந்து அடையக்கூடிய நிலைமைகளை சந்திச்சிருப்பீங்க. அப்ப விருச்சிகராசி என்பவர்களுக்கு இது எல்லாத்தையும் உடைச்சு சுக்குநூறாக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய 9ஆம் இடம் பலம் பெறுது. 10ஆம் இடத்துல செவ்வாய் ஒரு நல்ல சூரிய பகவான் வீட்டுல அருமையான இடத்துல வந்து நிக்க போறார். அப்போ 10ஆம் வீட்டுல இந்த மாசம் முழுவதுமே இந்த செவ்வாய் பகவான் இருக்கார். 10ன்றது உங்க தொழில் சார்ந்த இடம். அப்போ தொழில் ரீதியில ஒரு டேர்னிங் கிடைக்க போகுது. இத்தனை நாளா அதை அடுத்து கடத்து கொண்டு போக என்னென்ன போட்டு எஃபெக்ட் போட்டு எவ்வளவு பணம் கடன் வாங்கியோ போட்டு அடுத்து கடத்து போகணும்னு நினைச்சு கடைசியில கடனாளியாகி பிரச்சனை, லோன் கட்ட முடியாத அளவுக்கெல்லாமே பிரச்சனைகளை சந்திச்சதுதான் மிச்சம். ஆனா இப்போ இதை விட்டு எப்படி வெளியில் வர்றதுன்னு தெரியல, இதை அடுத்த கடத்து கொண்டு போகுதுன்னு தெரியலன்ற அளவுக்கு குழப்பத்தில் இருந்த விருச்சிகராசி என்பவர்களுக்கு இப்போ ஒரு அருமையான கமிட்மெண்ட். 10ல தொழில் சார்ந்த இடத்துல நீங்க சில நம்பிக்கையோட சில ப்ராஜெக்டை நம்பி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி தொழில் அடுத்த கட்டத்து கொண்டு போயிருப்பீங்க. ஆனா நீங்க எடுத்த ப்ராஜெக்ட் இதெல்லாம் முடிச்சதுமே அங்க ஏதோ காரணமே இல்லாத சில பிரச்சனைகளால அவங்க அந்த ப்ராஜெக்ட் இப்ப வேண்டாம் பொறுமையா செஞ்சுக்கலான்ட்டு அப்படியே பிரேக் பண்ணனுடைய விளைவுகள் எல்லாமே இப்ப அப்படியே வேலை இல்லாத அளவுக்கு செய்த ப்ராடக்டை வெளியில கொடுக்க முடியாத அளவுக்கு எதுக்குமே வழி இல்லாம நிற்கக்கூடிய நிலைமைகள் எல்லாம் விருச்சிகராசி என்பவர்கள் பிசினஸ் ரீதியில சந்திச்சிருப்பீங்க. அப்பேற்பட்ட நீங்க மீண்டும் சில கமிட்மெண்ட்டுகள் உங்களை வேகப்படுத்தி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகக்கூடிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய வழிகள் பிறக்கும். சில நட்புகள் உங்களுக்கு கை கொடுக்கும். சொந்த பந்த ரீதியில ஏதோ ஒரு சில சுழற்சிகளினுடைய விளைவுகள் உங்களுடைய வாழ்க்கையில பண ஈடுபாடுகள், அதாவது உங்களை பணம் வந்து அதனால ஒரு நல்ல வளர்ச்சி பாதையை அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய வழிகள் பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாக போகுது. 100% விருச்சிக ராசி என்பவர்களுக்கு வேலையில கம்பல்சரி நிறைய டென்ஷன், டார்ச்சர், தேவையில்லாத வீண் பழிகள், இத்தனை வருஷமா ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா நேர்மையா வாழ்ந்த எனக்கு என் பேர் கிடக்கிற அளவுக்கு எனக்கு இனம் புரியாத மன உளைச்சலை உண்டாயிடுச்சு. மனசுக்கே பிடிக்காம இப்ப நான் வேலை செய்யற நிலைமைக்கு ஆளாயிட்டேன். இதை விட்டு வெளியில வந்துடலாமா, இல்லை விஆர்எஸ்ஏ கொடுத்துடலாமான்ற அளவுக்கெல்லாம் மன உளைச்சல். கண்டிப்பா சொல்றேன், இந்த மன உளைச்சல் இருந்து மீண்டு வெளியில் வர்ற அளவுக்கு உங்களுடைய பிரச்சனைகள் சரியாயிடும். இத்தனை நாளா இருந்த சிக்கல் அந்த இடத்த விட்டு வெளியில போயிடும். ஆட்டோமேட்டிக்காவே நீங்க அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு உண்டான வழிகள் பிறக்கக்கூடிய ஒரு காலமா இது அமைய போகுது. யார் யாரெல்லாம் உங்களை டவுன் பண்ணணும்னு பார்த்தாங்களோ அவங்களே உங்க வளர்ச்சியை கண்டு உங்களை ஒன்றும் பண்ண முடியாத அளவுக்கு உங்களுக்கு கை கொடுத்து கொடுக்கிற அளவுக்கு உங்களுடைய நட்புகள் பலம் பெறக்கூடிய, உங்க பேஸ் ஸ்ட்ராங் ஆகக்கூடிய நிலைகள் உண்டாக போகுது. கவலைகள் வேண்டியதில்லை. உங்களுடைய முயற்சியும் சரி, உங்களுடைய வளர்ச்சியும் சரி, அது அடுத்தடுத்த காலகட்டங்களில் இன்னும் அடுத்த கட்டத்தை நோக்கி பயணம் பண்ணக்கூடிய நிலைகள் உருவாக போகுது. உங்க உடல் ஆரோக்கிய ரீதியில் இருந்த பிரச்சனைகள், சிலருக்கு ஜாயிண்ட் எங்கெங்க ஜாயிண்ட் இருக்கும் அங்கெல்லாம் பிரச்சனைகள் கொடுத்துருக்கும். இது வந்து 100% உங்களுக்கு வந்து வேலையே செய்ய முடியாத அளவுக்கு மன உளைச்சலை கொடுத்துருக்கும். அது ஆட்டோமேட்டிக்காவே சரியாகவோ ரிலீஃப் ஆகிறதுக்கு உண்டான வழி பிறக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு அமைய போகுது. குறிப்பா நம்ம விருச்சிக ராசி அன்பர்களுக்கு தான் பெற்ற தாய் தந்தையினுடைய அனுசரிப்பு, கூட பிறந்தவங்க எல்லாருமே நமக்கு ஆப்போசிட்டான ஒரு நிலைகள் உண்டாக்குற அளவுக்கு சில சலிப்பு சங்கடங்களை கடந்து வந்திருப்பீங்க. அதெல்லாம் இயல்பு நிலைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கும். தான் பெற்ற பிள்ளைகளுக்கும் தனக்கும் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், உங்க பேச்சை மீறி அவங்க சில முடிவுகளும் முயற்சிகளும் செய்யக்கூடிய நிலை, இதை இயல்பு நிலைக்கு கொண்டு வரக்கூடிய காலமாய் இது அமைய போகுது. 10ஆம் இடம் பலம் பெறதுனால நீங்க எந்த வேலையில இறங்கினாலும் அந்த வேலை வெற்றி அடைய போகுது. 2ஆம் பாவத்தை குரு பார்க்கறதுனால குடும்ப விருதி கிடைக்கும். ரொம்ப நாளா திருமண முயற்சிகள் தடையாகுதே நினைச்சவங்களுக்கு கைகூடி வரப்போகுது. அது விருச்சக ராசி ஆண்களும் சரி பெண்களுக்கும் சரி இது ஒரு பக்க பலமான ஒரு நேரம். குடும்ப விருதின்றது புத்திரபாகிய தடை இருக்கிறவங்களுக்கு புத்திரபாகியம் கிடைக்கும், குடும்ப விருதி கிடைக்கும். அதுலயும் குடும்பம்ன்றதை விட அதையும் காட்டிலும் அது தனம் சம்பந்தப்பட்ட இடம். அப்போ தனம், செல்வம், செல்வாக்கு சார்ந்த இடம். பண பிரச்சனைகள் நீங்கி நெருக்கடிகள் நீங்கி ஒரு நல்ல இயல்பு நிலைக்கு வர போறீங்க. யாருக்கிட்ட பணம் வாங்குறீங்களோ கொடுக்கணுன்ற ஒரு கட்டாயத்தில் இருக்கக்கூடிய இடத்துல நாம இங்க வாங்கி கொடுக்கணும், பட் வாங்குற இடத்துல வரலையேன்ற வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு பணம் வருவாய் உருவாகும். அது சரி பண்ணிட்டு வெளியில் வர போறீங்க. குறிப்பா சொல்லணும்னா உங்களுடைய வாழ்க்கையில வெளிநாடு முயற்சிகள் சார்ந்த விஷயங்கள் கைகூட வரப்போகுது. 100% வெளிநாடு போகக்கூடிய வழிகள் பிறக்கும். கடந்த காலகட்டங்களில் தடையா இருந்திருக்கும், அது இப்போ கை கொடுக்கும். மேற்கொண்டு வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கும் சரி இங்க இருக்கிறவங்களுக்கும் சரி திடீர்னு வேலை பறி போய் அந்த வேலை அடுத்த கட்டத்துக்கு முயற்சி எடுத்தும் கமிட்மெண்ட் ஆகலைன்ற வருத்தத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பா கை கொடுக்கும். கவலைகள் வேண்டாம், முயற்சி தன்னம்பிக்கையோடு இறங்கி செயல்படுங்க. நீங்க அட்டன் பண்ற இன்டர்வியூ ரொம்ப பிரகாசமா இருக்கும், அது உங்களுக்கு பெரும் சக்சஸ் கொடுக்கும்.
கவலைகள் வேண்டியதில்லை. முயற்சிகள் 100% வெற்றி அளிக்கக்கூடிய அளவுக்கு விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எல்லா விதத்திலையும் பலன் அளிக்கக்கூடிய ஒரு நேரமா இது இருக்கும். புது முயற்சிகள் கை கொடுக்கும். ரொம்ப நாள் எஸ்டிமேட்டுகளை நிறைவேற்றுவீங்க, இறங்கி செயல்படுவீங்க. பிரிஞ்சு வாழக்கூடிய நிலைமையில் இருக்கக்கூடிய தம்பதிகள் காரணமே இல்லாத சில பிரச்சனைகளால அதை சரி செய்து மீண்டும் ஒன்றிணையக்கூடிய வாழ்க்கை உங்களுக்கு கைக்கூடி வரப்போகுது. கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நீங்கி ஒரு நல்ல இயல்பு நிலைக்கு வரப்போறீங்க. மொத்தத்துல கடக, அதாவது உங்களுடைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஒவ்வொரு அமைவுகளும் சாதக நிலையில் இருக்கிறதுனால முயற்சிகளை ஸ்ட்ராங் பண்ணுங்க. 100% சக்சஸ் அடைவீங்க.